உறவுகளுக்கு வணக்கம். அதாவது மதுமத போதைம்போம், அதுல வந்து இந்த போதை பொருட்கள்ல இந்த சிகரெட்டு, இந்த பீடி, அப்புறம் அதை தாண்டி இந்த கஞ்சா, அபீனு, அப்புறம் இந்த சரக்கு, இதெல்லாம் வந்து போதை வஸ்துக்கள்ல வரும். ஆனா இதையெல்லாம் விட ஒரு போதை வஸ்து இருக்கு அப்படின்னா அந்த போதை வஸ்தோட பேர் தான் விஜய். என்னடா நான் இப்படி சொல்றேன் நினைக்காதீங்க, நான் போதைன்னு சொல் விஜயே போதைன்ட்டாரு அப்படின்னு பொங்குவாங்க. அதுக்கெல்லாம் இருக்கு. காணொலியில வரிசையா காட்டுறோம். அது போதையா போதை இல்லையா அப்படிங்கிறத மக்களாகி நீங்க தெரிஞ்சுக்கங்க. அதாவது தற்கூரி கூட்டத்தை நாளுக்கு நாலு சிறப்பா பார்த்துட்டு இருக்கோம். அதுல இப்ப பெண் தற்கூரிகள்லாம் அதிகமா வந்துட்டாங்க. நம்ம பெண்களை போற்றுறோம், அதுல மாற்று கருத்து கிடையாது, என்னைக்குமே மதிப்பு இருக்கு. ஆனா தற்குறி தற்குறி தான், அது பெண்ணா இருந்தாலும் ஆனாலும் தற்குறி தான். அதே போல ஒண்ணு சொல்லிக்கிறோம், இதுவுமே பதினெட்டு பிளஸ் தான். எப்படி பதினெட்டு கூட்டல் தான். தயவு செய்து முகம் சுளிக்கிற மாதிரி இருக்கும். நீங்க பார்க்கக்கூடியவர்கள் பாருங்க, குறிப்பா பெண்கள் பார்க்க வேண்டாம். அது மட்டும் இல்லாம விஜய்க்கு அனில் குஞ்சா இருக்கவங்க தயவு செய்து பார்க்க வேண்டாம். ஏன்னா அப்படி நம்ம கழுவ போறோம். அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கிளிப்பை பாருங்க.
இவரு தொடர்ந்து இந்த சீமான் வந்து தளபதி ரொம்ப
அவன் கிடக்கிற கேன ஏதாவது சொல்ற மாதிரி இருக்கு. அவன் கிடக்குறான் மயிறு, அவன் கிடக்குறான், அவன் ஒண்ணுத்துக்கு லாய்க்கில்லாத மயிறு வந்து பேசி கிடக்குறான் வந்து அவன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல எங்க அண்ணன் தான் சிஎம், அவரு தான்.
எதனால அப்படி பேசுறாரு நினைக்கிறீங்க சீமானு?
அவருக்கு பொறாம, தளபதியை பார்த்துட்டு பொறாம, பொச்சரிப்பு எரியுது, திக்கு திக்கு எரியுது. அவர் இவ்வளவு மக்களை பார்த்துட்டு இன்னும் வயிற்றுச்சு போட்டு கிடப்பான். அன்னைக்கு செத்துடுவான், செத்துருவான் சீமான், செத்துருவான், இன்னைக்கு செத்துருவான்.
ஏன்க்கா?
திமுக திமுக எப்படி சொல்றதுன்னு தெரியல எனக்கு. நிறைய பேசணும் வருது, வாயில வேற மாதிரி வந்துடும் எனக்கு.
இல்ல சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படி சொன்னா விஜயை தட்டிக்க யாருமே வர முடியாது.
போடான்னு பேசுறாரு தளபதியை, வாடா போடான்னு பேசுறாரு. அது
அவனை தான் நாங்க வாடா போடான்னு சொல்றோமே, அவன் என்ன தளபதி வாடா போடான்னு சொல்றது? நாங்க தளபதி தங்கம், என் உயிர், உயிருக்கு மேலானவர்.
அதே மாதிரி அந்த அவங்க கட்சிக்காரங்க பர்சனலா இருக்கிறாங்க.
ம்
டிவிக்குன்னா திரிஷா விஜய், கீர்த்தி சுரேஷ் அந்த மாதிரிலாம் பேசுறாங்க.
அப்படிலாம் கிடையாது. அப்படி அவர் ஒரு ஃபேமிலியில இருக்கிறவரு, அவர் எப்படி நான் அப்படி போவாரு?
அப்படி இவங்க
இவன் சீமான் என்ன ஒழுங்கா ஒழுங்கான்னு கேட்டான். அவன் தானே விஜயலட்சுமி வச்சு கிடந்தான்ல, அவன் என்ன ஒழுங்கா சீமானு? அவர் எப்படி அவரு?
ஒத்த ரோசா புள்ளைய நல்லா வளர்த்திருக்க அப்படிங்கிறத போல விஜய கேவலமா பாக்குறோம். என்ன அப்படின்னா இந்த அம்மா பேசுற பேச்ச பாரு, சீமானுக்கு ஏதோ எரிச்சலாம். ஆஹ் அக்காக்கு அந்த வார்த்தை சொல்ல தெரியுமா? அந்த வார்த்தைக்கு அர்த்தம் என்ன தெரியுமா? எங்க எரியுதான்? வெக்கமால ஒரு முழம் கயிறு இல்ல உன் இடுப்புல இருக்க அருணாக்குடி இருந்தா எடுத்து கழுத்துல மாட்டி தொங்கு, செத்துரு. இதுல வந்து எனக்கு தளபதினா உயிர், அட மயிறு அப்படின்னு நம்ம கேட்க தோணுது. இதெல்லாம் வந்து ஒரு பொம்பளையா பொம்பளையாங்க ப்ரோ. அப்புறம் நம்ம நினைப்ப நீங்க நினைப்பீங்க. அதுக்கு முன்னாடி இந்த ஸ்கிரிப்டையும் பாருங்க.
<laughs> நல்ல குடும்பத்தில் பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேலே கை வைக்க மாட்டாங்க, தெரியுங்களா?
ஆனா நான் அப்படி இல்லடே.
அதேதான் நம்ம பொம்பளைலாம் பார்க்க மாட்டோம். வக்காளி பேசினா வாயை கிழிச்சிருவோம். அது மூஞ்ச பாருங்க, அது மூஞ்ச பாருங்க. முத தன்னோட மனைவி கணவனுக்கு மட்டும்தான் பொண்டாட்டியா இருக்கா அந்த முகரக்கட்டை, அதுக்கு பதில் சொல்லுமா? இந்த முகரக்கட்டை என்னென்னவோ பேசுது. ஆஹ் அவரு சீமான் அவரை வச்சிருந்தாரு, இவங்கள வச்சிருந்தாங்க, ஆஹ் அது எப்படி அப்படின்னு கேக்குது. நீ பாத்தியா? நீ வந்து பூந்துட்டு பாத்தியா? நீ முத சரியா இருக்கியா சொல்லு? எடுத்து இறுக்கி போடுவோம். உன்னை பார்த்தாலே காய் துப்போன்னு தோணுது. எப்படி ஒரு கேவலமான ஜென்மன் பாரு. முகரக்கட்டை மூஞ்சிருக்கு மூத்த புள்ள மாதிரி போய் தொலை போ. இதெல்லாம் என்னன்னா ஒரு வைத்தறிச்ச சீமானவர்களை கருத்தியல் ரீதியா பேசுறவன கண்ணு தெரியல. அப்படி கருத்தா பேசி ஆஹ் உயிர்னா என்ன, மரம்னா என்ன, செடினா என்ன, கொடினா என்ன, நீர்னா என்ன, இந்த இதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி பேசுறவங்களாம் தெரியல. புரோ புரோன்னு ஒருத்தன் வந்து ஏதாவது சொன்னானா அவன் பிடிச்சிட்டே தெரிய வேண்டியது. வெக்கமா இல்ல? இப்படி ஒரு கேவலப்பட்ட ஜென்மமா? இந்த இந்த தமிழ்நாடு மக்கள்கிட்ட தான் நம்ம வந்து ஆஹ் புரட்சி செய்து கொண்டு இருக்கிறோம். எப்படி பெரிய புரட்சி செஞ்சுட்டு இருக்கோம். அதை எல்லாரும் பாருங்க, எப்படி ஒரு கேவலமான ஜென்மம் இருக்கு அப்படின்னு. என்ன சொல்லி திட்டுறதுங்கிற வார்த்தையே இல்லை, அவ்வளவு ஒரு கேவலத்தின் உச்சம். அடுத்து பாருங்க,
அவன் ஒரு சின்ன பையனை, என் முடிக்கு கூட சம்பந்தம் இல்லடா. அங்க பாருங்கடா, இந்த சின்ன பையனை விட்டு அடிச்சு போடுவேன். அவன்லாம் ஒரு சின்ன ப- அவன்லாம் அவனை பத்தி பேசவே கூடாது. அவன் அவன் சொல்லிட்டுனா அவன் சொல்ற வரைக்கும் அவனுக்கு பின்னாடி சூத்துல வந்து மிளகா தான் வைக்கணும். அவன் ஒரு அவனுக்கு பொறாமனா பொறாம என்ன பண்றது?
சீமான ஒரு சின்ன பையன், அவங்களுக்கு வந்து பின்னாடி மிளகா வைக்கணும். யாரு இவரு? இவங்க இவங்க அம்மா வந்து இவங்க அப்பா வந்து இப்படிதான் எல்லாருடைய மிளகா வச்சிருப்பாங்க, அப்படித்தானே? ஏண்டா மிளகாக்கு பிறந்த முக்காவாசி உனக்கு அறிவு இருக்காடா? ஏய், இந்த தமிழ்நாட்டுல அரசியல்னா என்ன தெரியுமா? அரசியல் முத அரசியல் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியுமா? ஏதோ விஜய் வந்து பேசிட்டாரு, ஒரு ரசிக குஞ்சு கூட்டம். இவங்க யார் அப்படின்னா ரசிக குஞ்சு, அனில் குஞ்சு, ரசிக குஞ்சு, தற்கூரின் தாயொலி கூட்டம், தாயோலிகளின் தற்கூரி கூட்டம் அப்படின்னா அது இவங்க தான். இப்படிதான் வந்து பாத்துக்க, ஒரு ரசிகனா விஜய் வந்து கற்பித்தது. ஒவ்வொரு படத்தையும் வந்து நம்ம சொன்னோம்ல, ஏற்கனவே சொல்லியிருந்தோம், டொல்லு டொல்லு தான் அடிக்கிற, மேலும் கீழும் தான் உரசுற, இவங்க பாட்டு. புலி மானை வேட்டையாடும் நம் காட்டில, மான் புலியை வேட்டையாடும் கட்டிலே அப்படின்னு கண்ட கருமத்தையும் பேசுறவங்க. அது மட்டும் இல்லாம டாடி மம்மி வீட்டுல இல்ல, தடை போட யாரும் இல்ல, விளையாடுவோமா புள்ள அப்படின்னு என்ன என்னமோ மொள மொளன்னு எம்மா எம்மான்னு இவங்க எல்லாம் என்ன செய்யறது? இவங்க எப்படி கற்பிச்சிருக்கான் பாருங்க, எப்படி ஒரு தற்கொலை கூட்டத்தை உருவாக்குறது அப்படின்னு. இவ்வளவு நாளா பணத்தை ஒரு சைடு சேகரிச்சுக்கிட்டு, அது மட்டும் இல்லாம தற்கொலைகளை வளர்க்கணும். எப்படி திமுக நல்லா தெரிஞ்சுக்க, திமுக எப்படி வந்து ஒரு சாதிய கட்டமைப்பை கொண்டு வந்து சாதிக்குள்ள அடிக்க விட்டு இவங்க சாதி சண்டையில வச்சு ஓட்டை வாங்குச்சோ, அதே மாதிரி இந்த ஓட்டை வாங்குறதுக்கு இவங்க இப்ப விஜய் போடுற பிளான் என்ன அப்படின்னா, தற்குறிகளை தயார் செய்வது எப்படி, அணில் குஞ்சு தற்குறிகளை தயார் செய்வது எப்படின்னு தற்குறிகளை தயார் செஞ்சு வச்சிருக்காங்க. இதுல வந்து நம்ம நாகரிகமா பேசுவோம் ப்ரோ, என்ன ப்ரோ நல்லா வளர்த்திருக்கீங்க ப்ரோ, விஜய்க்கும் மிளகா வச்சிருக்காங்களா ப்ரோ அப்படிங்கிற மாதிரி அவன் பேசுறான். வெக்கமா இல்ல? எப்படியெல்லாம் வளர்க்கணுமோ அப்படிலாம் வளர்க்க வேண்டியது. இதுல நமக்கு கருத்து சொல்லுவாங்க, நீங்க பேசுறா நீங்களும் பேசுவீங்களா, அன்னைக்கு போட்ட வீடியோல சின்ன பையன் பேசுறான் நீங்க எப்படி பேசுறானே, டேய் மூடுங்க. ம் எனக்கு அறிவுரை கூறிய அந்த கமெண்ட் செக்ஷன்ல வந்த அந்த பெரிய மனிதர்கள்லாம் கொஞ்சம் வாயை மூடுங்க. அவனை யோகியமா பேச சொல்லு, அப்புறம் வந்து என்கிட்ட வந்து ஆத்து, அவனை பேச விட்டு நீங்க எனக்கு வந்து ஆத்து என்ன மயிர விடுங்க போற. அவளை பச்சையா பேசுனால ஒரு பொம்பளை பேசுது எரிச்சலான்னு கேக்குது, இவன் அப்புறம் மிளகா வச்சிருக்கியான்னு கேக்குறான். என்ன மயிருடா நீங்க, இவங்க என்ன அரசியல்டா பண்றாங்க? இதை பார்த்துட்டு பொத்தி கொண்டு கையை கட்டி கொண்டு வேடிக்கை பார்க்கணுமா? வா, என்ன பண்ணுவோம், வாயை கிழிச்சிருவோம். தா என்ன பேச்சு பேசுறாங்க, தப்பு தப்பா தா. அப்புறம் நமக்கு கோவம் வராது. இது மட்டுமா, இன்னும் இருக்கு.
கடை ஓப்பன் பண்ணிருக்கேன், கடை நடத்துறேன், கடையை சாத்திட்டு வரேன். இன்னைக்கு எனக்கு எவ்வளோ தெரியுமா லாஸு? இருபதாயிரம் ரூபா. அதுக்காக நான் பார்க்குறேன், என் தலைவனை பார்க்கணும், அவருக்காக தான் என் ஓட்டு, என் ஊர் கீழூர்.
தளபதி தான், தளபதி தான், டிவிகே தான் ப்ரோ, டிவிகே தான் ப்ரோ, ப்ரோ டிவிகே தான் ப்ரோ. எந்த கடையில வாங்கி குடிச்சாங்கன்னு தெரியல, உக்காளி ராஜ போதையில இருக்காங்களே. ஏ கஞ்சாவோட போதை அதிகமா இருக்குமோ இவங்க குடிக்கிற சரக்கு. டிவிகே தான் ப்ரோ. எங்க தளபதி பேசுறாருல, தளபதி பேசுறாருல, என்ன பேசுறாரு, என்ன பேசுறாரு தெரியுமா? நான் இருபதாயிரம் ரூபாய், இருபதாயிரம் ரூபாய், இருபது இன்னைக்கு வந்து எனக்கு வருமானம் இருபதாயிரம் ரூபாய் விட்டு வந்திருக்கேன். அது முகர கட்ட மூஞ்சி மயிர பாருங்க, இருபதாயிரம் ரூபாய் வருமானத்தை ஒரு நாள் வருமானத்தை விட்டு வந்து என்ன மயிர போடுங்க வந்துச்சு. அது முகரையை பார்த்தா இருபதாயிரம் ரூபாய் ஒரு நாளைக்கு சம்பாதிக்கிற மாதிரி இருக்கா? இவன் ஒருவேளை கஞ்சா கஞ்சா விற்பான்னு நினைக்கிறேன். அனில் குஞ்சா இருக்கால, செஞ்சால் செய்வான். இவன் இப்படி சொல்ல இன்னொருத்தன் இருக்கான், அவன் சொன்னதையும் பாருங்க.
இன்னைக்கு எங்களுக்கு ஆயிரம் ரூபாய் சம்பளம் தலைவா. இன்னைக்கு ஒரு நாள் நாங்க வந்து ஆயிரம் ரூபாய் சம்பளம் எங்களுக்கு. இந்த ஆயிரம் ரூபாய் சம்பளத்தை விட்டு தான் இன்னைக்கு நாங்க விஜய் எங்க தளபதியை பார்க்கணும்னு நாங்க வந்திருக்கோமே.
இந்த நாய் சொல்லுது ஒரு நாளைக்கு நான் ஆயிரம் ரூபாய் விட்டுட்டு தான் நினைக்கிறேன் அப்படின்னு. இப்ப இந்த ரெண்டு நாயும் நான் காசை இழந்துட்டு வந்து நிக்கிறோம் அப்படின்னு சொல்லுது. மூணாவதா இவங்களுக்கு மூத்த நாய் ஒண்ணு இருக்கு, அதையும் பாருங்க.
நம்ம வந்து இந்த டூர் பிளான் இந்த ஷெட்யூல் போட்டதுக்கு அப்புறம் அது என்னப்பா சனிக்கிழமை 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 அப்படின்னு ஒண்ணு ஸ்டார்ட் ஆச்சு. அது ஒண்ணும் இல்லை, உங்க எல்லாரையும் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது. முக்கியமா உங்களுடைய வேலைகளுக்கு எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருந்துடக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் இப்படி வீக்கெண்டா பார்த்து இப்படி இந்த பிளானை ஷெட்யூல் பண்ணோம்.
பார்த்திருப்பீங்க. இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அதாவது எதுக்காக சனிக்கிழமையில, அதாவது ஒரு சனிக்கிழமை டூரிஸ்ட் இந்த டூர் பிளான். அப்ப இது இவருக்கு வந்து எப்படின்னா, இது வந்து அரசியல் கிடையாது, ஒரு பரப்புரைன்னு சொல்ல தெரியாது, இல்ல இங்கிலீஷ்ல வந்து கேன்வாஸ்ன்னு சொல்ல தெரியாது, ஒரு மயில் இல்லாம இதுக்கு வந்து பேர் வந்து ஒரு டூர் பிளான்ல எதுக்கு சாட்டர்டே சனிக்கிழமை வச்சிருக்கோம் அப்படின்னா, எல்லாரும் ஓய்வா இருக்கணுமே, ஓய்வா இருக்க நாள்ல வச்சாதானே மக்களை பார்க்க முடியும், மக்கள் வேலை நாள்ல வந்து மக்களை சந்திச்சா மக்களுக்கு இழப்பீடு ஏற்படாதா அப்படின்னு. ஏண்டா தற்கூரியின் கூட்டத்தின் பெரிய தற்கூரியே, மூத்த தற்கூரியே, மூத்த அணில் குஞ்சே, ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறேன், சனிக்கிழமை தாண்டா எல்லாத்துக்கும் சம்பளம் நாலு வாரம் வாங்குறவங்களுக்கு சனிக்கிழமை தாண்டா கலெக்ஷனு. இப்படி சனிக்கிழமை வாரத்துல இறுதி நாளா இருக்கனால அன்னைக்கு எல்லா கணக்கு வழக்கையும் முடிச்சு கையில சம்பளம் வாங்குவாங்கடா. மொத்தமே சனிக்கிழமையில தாண்டா இயங்குது சில வேலைகளே. அதை விட்டு விட்டு பெரிய மயிறு மாதிரி சனிக்கிழமையில பிறந்த சனி மாதிரி சனிக்கிழமையை வச்சுட்டு சனிக்கிழமைக்கே பெரிய இழுக்கு ஏற்படுத்திட்டு இவர் பேசுறாரு, இல்ல இல்ல சனிக்கிழமையில தான் வச்சா இருக்குமே அப்படின்னு பேசுறாரு. வெக்கமா இல்ல? என்னடா ரகரகமா இருக்கீங்க? இந்த ரகத்தை பாருங்க,
இன்னைக்கு எப்படி இருந்தது விஜயோட அண்ணா, உங்க அண்ணா ஸ்பீச் எப்படி இருந்தது?
நான் போன மாசத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், நான் விஜய் அண்ணாவை பார்க்க போனேன். ஒரு மாநாட்டுக்கு கூட கூட்டு போக மாட்டான் இவன், என் புருஷ என் புருஷன். அதனால இவரை பார்க்கணும்னு நான் இங்க இருந்து வந்திருக்கேன். எங்க அண்ணா பேசின பேச்சுக்கு எங்க அண்ணா தான் வருவாரு, வேற யாரும் வர மாட்டாங்க. எங் நான் நான் சின்ன பிள்ளையில இருந்தே விஜய் ஃபேனு. அதனால எங்க அண்ணா சிஎம் அவரோட போட்டி போட நிப்பாருன்னு சத்தியமா எனக்கு தெரியாது. எங்க அண்ணா தான் வருவாரு. எங்க அண்ணாவுக்கு தான் என்னோட ஓட்டு, என் ஃபேமிலி ஓட்டே எங்க அண்ணாவுக்கு தான்.
ஓகே, அண்ணாவை ரெஸ்பெக்டா பேசுறீங்க, ஆனா ஹஸ்பண்ட
ஹஸ்பண்டா என்னென்ன பண்றது, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டோம்ல, அதனால அப்படித்தானே பேச முடியும்.
அவரை தாண்டி விஜய் பிடிக்குமா உங்களுக்கு?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்சதே விஜய் அண்ணா தான். அதுக்கப்புறம் தான் என் கடவுளா இருந்தாலும் எனக்கு விஜய் அண்ணா தான் ஃபர்ஸ்ட் பிடிக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை.
நல்ல மறுவாதி புருஷனுக்கு. அதாவது ஒரு மாநாட்டை கூட கூட்டு போக மாட்டாங்க இவன் புருஷன்லாம். கூட கட்டி சோறு போடுறவன், கூட குடும்பம் நடத்துறவன் எவ்வளவு கேவலமா பாக்குது இந்த, எப்படி சொல்றது, இந்த பொட்ட புள்ள. இதே வந்து எங்கிருந்தே தெரியாத வந்து இந்த தற்குறியே இவரை வந்து அண்ணன் தான் அண்ணன் தான் உசுரு மசுரு அப்படின்னு வெக்கமா இல்ல? ஏய், உனக்கெல்லாம் பிறக்கும் பொழுது இந்த பெண்களுக்கு கள்ளிப்பால் ஊத்துனதெல்லாம் தவறுன்னு சொன்னோம்ல, அதுலயும் சில ஒரு தவறு சில சில தவறு நடந்திருக்கு. என்னன்னா, ஒன்ன மாதிரி ஆளுக்கெல்லாம் கள்ளிப்பால் பாலை ஊத்தி கொன்னு இருக்கணும், வெக்கமா இல்ல? இதுல இவனுங்க சொல்றாங்க, எப்ப கொன்னுட்டீங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா தப்புங்க, அதெல்லாம் வன்மங்க, சீமா செத்துருவான் சீமா செத்துருவான் சீமா செத்துருவான் அப்படின்னு சொல்ற சாமானுங்களுக்கெல்லாம் தெரியல. இந்த சாமானுங்க பேசுறதெல்லாம் உங்களுக்கு தெரியல. சாமானா தப்பா நினைக்காதீங்க. வீட்டுல இந்த ஸ்பூன்லாம் இருக்கும்ல, டீ கலப்புக்கும்ல, அந்த ஸ்பூனு, அந்த ஸ்பூனை கூட சாமான் அப்படின்னு சொல்லுவாங்க, மல்லிகை சாமான். அப்படி இந்த சாமான்கள், மல்லிகை சாமான், வீட்டுல இருக்கக்கூடிய சாமான்களா இருக்கக்கூடிய சாமான்களுக்கு தெரியல, தப்பு தப்பா பேசுவாங்க. ஆனா நம்ம மட்டும் நாகரிகம் கருதி அவர்கள் பேசுபவர்கள் பேசட்டும், தூற்றுபவர்கள் தூற்றட்டும், நம்ம வந்து பொழப்ப பார்ப்போம், நம்ம மக்களுக்காக பயணிப்போம் அப்படின்னா மக்களுக்கு பயணிக்கிறது தான், மக்களுக்கு களப்பணி தான், மாற்றுக்கத்தே கிடையாது. ஆனால் இது போல தருதலைகளுக்கு, இது போல எப்படி சொல்ல வீணடிக்கப்பட்ட விந்துகளுக்கு நம்ம பேசுறோங்கிற அவசியம் கிடையாது. உங்களுக்கு புரியுது அப்படின்னு நினைக்கிறேன். தற்கொலைகளோட மொத்த மொத்த கூட்டமுமே இங்க இருக்கானுங்க, அதையும் பார்க்க தான் போறீங்க. இப்ப அடுத்து பாருங்க.
அனில் குஞ்சின் சீமான்
எங்க நாங்க எந்த குஞ்சா இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அந்த குஞ்சை தூக்கி வைக்கும்போது தெரியும் உங்களுக்கு அனில் குஞ்சா ஆட்டு குஞ்சான்னு.
ஏ அப்பா, சரியா பேசி வச்சிருக்காப்புல. விஜய் ரசிகருங்கிறத ஒவ்வொரு முறையும் நிரூபிக்கிறாரு. விஜய் என்ன வேலை செய்யறாரு, இவர் என்ன வேலை செய்யறாரு அப்படிங்கிறத இந்த காணொலியில சொல்லியிருக்காப்புல. என்ன அப்படின்னா, நாங்க அனில் குஞ்சா இந்த குஞ்சா இல்ல வந்து உங்க வாயில வைக்கும் போது தெரியுமா, ஆஹ் இப்படிதான் விஜய் வாயில வச்சு திரிகிறாரா, இல்ல தினையிலும் வேலைக்கு போகும்போது நீங்க போய் எல்லா வாயிலும் வாங்கிட்டு இருக்கீங்களா? ஏண்டா டேய் வெக்கமா இல்ல, என்னடா பேசுறீங்க? ஏய், ஒரு நாகரிகம் உள்ள கூட்டம், உலகத்துக்கே வந்து ஒழுக்கத்தை கற்பித்த ஒரு கூட்டம் தான் தமிழர்கள். இப்படி தமிழர்கள்ல பாதி தற்குறியா போய் கிடக்குறீங்களே, உங்களுடைய நிலைமையெல்லாம் நினைச்சா எப்படி இருக்கு தெரியுமா? உங்களுக்கும் சேர்த்து தாண்டா தொண்டை தண்ணி வைத்த கத்தி கொண்டு இருக்கிறோம், அது தெரியுமா தெரியாதா? இப்படி கேடு கட்டவனெல்லாம் வச்சுக்கிட்டு இவர்களுக்கு மத்தியில நாம சில வேலைகளை செய்யறோம். என்ன வேலை அப்படின்னா, இவர்களுக்கும் சேர்த்து உரிமைக்காக, உடைமைக்காக, மண்ணுக்காக, மக்களுக்காக நம்ம போராடுறோம். இதுக்கெல்லாம் நம்ம என்ன சொல்லலாம்? இதெல்லாம் இதுக்கு பேர் என்ன? வெக்கமா இல்ல? ஏய், இதா ஏதாவது எப்படி சொல்றதுன்னா, இப்படி ஒரு கேவலத்தின் உச்சத்துல விஜய் இருப்பாரு அப்படின்னு நினைக்கல. விஜயோட கற்பிப்பு வந்து எப்படின்னா, ஆஹ் நண்பன் படத்துல அவர் சொன்ன கற்பழிப்பு போலதான் இந்த தமிழ் மொழியை கற்பழிக்கக்கூடிய வேலையை செஞ்சிட்டு இருக்காரு. இதுல மாற்று கருத்தே கிடையாது. பேசாட்டுக்கு விஜய் வந்து இந்த காணொலியெல்லாம் பார்த்துக்கிட்டு ஐயோ இப்படி மாட்டிக்கிட்டோமே நம்ம என்ன பண்ணுவோம்ட்டு அவர் சொன்ன மாதிரி அந்த மிளகா வைக்கிறதோ இல்ல வேற இதுல கொண்டு போய் வாயில வந்து வாழைப்பழத்தை வைக்கிறதோ இந்த மாதிரி ஏதாவது செஞ்சுட்டு அமைதியா கடந்து போயிடலாம். இது மட்டும் இல்ல, இன்னும் இருக்கு.
நாங்க அனில் குஞ்சுன்னு சொன்னாரு, நாங்க பூனை கிட்ட எல்லாம் பேச ரெடியா இல்ல.
எங்க தளபதி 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 தளபதின்றாரு.
ஏன்னா எப்ப முதல்ல நாங்க கூட்டம் ஏதாவது ஒண்ணு அவரை பத்தி பேசுவேன்னு எதிர்பார்த்தாரு, நாங்க பேசல. உடனே எங்களை எதிர்த்து டிஎம்கே முதலமைச்சர் காலில் போய் உழுது ஏந்து கும்பிட்டு வந்துக்கிறாரு. அவர் எங்களை அனில் குஞ்சுன்னு சொல்லுவாரு. டேஷ் எங்களுடைய.
அட காட்டு ஓலி அப்படிங்கிறது போல இவருடைய முகம் இருக்கு. என்ன அப்படின்னா, இவர் வந்து அனில் குஞ்சுன்னு சொல்லுவாரு, டேஷ் டேஷாவே வாழ்ந்து கொண்டு டேஷாவே மூஞ்ச வைத்துக் கொண்டு டேஷாக இருக்கக்கூடிய இவர்கள் தான் வந்து தமிழ்நாட்டுல எப்படி சொல்லக்கூடிய வாழக்கூடிய ஜந்துக்கள். இவர்களுடைய என்ன என்னங்கிற பாரு, சீமான ஒரு கருத்தை முன்வைத்தால் அவரை எப்படி எதிர்கொள்ளணும்னு தெரியாம இப்படி டேஷுகள் போல வாழ்ந்து கொண்டிருந்தா இதுக்கு என்ன அர்த்தம்? நீங்க ஒண்ணு தவறா நினைச்சுக்காதீங்க. நீங்க ஒண்ணு பேசலாமா, நாகரிகம் இல்லையே, நாம் தமிழர் கட்சி, நீ சீமான அழிச்சிருவ ஒழிச்சிருவன, ஒக்கால ஒளி அறுத்துருவேன் நாக்க. ஏன்னா நான் திரும்ப சொல்றேன், நம்ம அண்ணன் போல நல்லவர் கிடையாது, அண்ணன் சீமான் போல நம்ம அந்த அளவுக்கு பொறுமை கிடையாது. பேசும் பொழுது தலைவர் போல அண்ணனுக்கு பொறுமை கிடையாது, அண்ணனை போல எங்களுக்கு பொறுமை கிடையாது. நான் தலைவர் ஒன்றும் தற்கொலை நினைச்சிடாதீங்க. நான் சொல்றது தலைவர், தமிழ் தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன். பிரபாகரனை தான் நம்ம சொல்றோம், அவரு தலைவர், இது தற்குறி. முதல் தலைவருக்கு அர்த்தம் தெரியாத தற்குறிங்க இவங்க. அதனால நமக்கு பொறுமை கிடையாது. நம்ம பொறுமையை கருத்தை கருத்தா பேசணும். எதை கொண்டு வீசுறியோ, வாள் எடுத்தா வாள், சொல்லெடுத்தா சொல்லு, சரியா? வேற ஏதாவது எடுத்தா வேற ஏதாவது எடுத்து வைப்போம், எதையோ கருத்தையோ எதையோ வைப்போம், அதுக்கு தயாரா இருக்கும். இவளுக்கெல்லாம் பொம்பளைகள், அதை ரொம்ப நம்பணும். நம்ம அனைத்து தாய்மார்களையுமே பேசல, இது போல தற்கொலை தாய்மார்களை பேசுறோம். அதுல ஒருத்தன் சொல்றான், நாங்க வந்து அணில் கூட்டம் இல்ல, காட்டுவாசிங்க கூட்டம். யாரு இவங்க? காட்டுவாசிங்க. ஆமா, இந்த காட்டுவாசி கூட்டம் தான் இந்த வேலையை செஞ்சிருக்கு.
இங்க நாகப்பட்டினங்க, நாகை மாவட்டம் தாங்க, வடக்கு பொய்நல்லூர். நாங்க விஜய் பார்க்கறதுக்கு ஆர்வமா வந்தாங்க. ஐயோ, நான் என்ன சொல்றேன்னு தெரியல. நான் கூட்டத்தை நின்றுட்டு இருக்கக்குள்ள ஹிந்திக்காரன் நாலு பேர் நின்றுட்டு இருந்தானோ, இவனு உங்களே பாத்துட்டு இருக்காங்க, பயமா இருக்கு, கழட்டு முதல்ல செயினை கழட்டுங்க மாமின்னு எங்க பொண்ணு தான் சொன்னுச்சு. நான் செயினை கழட்டி பேண்ட் பாக்கெட்ல வச்சுக்கன்னு கொடுத்தேன். பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு எடுத்துட்டு போட்டானோ. எடுத்த ஆளை இவன் புடிச்சிட்டா. ஆனா அவங்ககிட்ட இருந்து இன்னொரு ஆள்கிட்ட கொடுத்துட்டான்.
பார்த்திருப்பீங்க. இப்படி நாலு பவுனு சவரன், நாலு சவரன் பவுனை வந்து காணா போட்டிருக்காங்க தங்கத்தை. என்ன அப்படின்னா, கூட்டத்துல விஜய பார்க்க ஆர்வமா வந்தாங்க, இது மாதிரி வந்து யாரோ பாக்குறதுக்கு வந்து இந்திக்காரங்க மாதிரி இருந்தாங்க, ஒருத்தன் புடிங்கி கொடுத்தானு. அப்ப வெக்கமா இல்ல? எதுக்கு வந்து வேலியில போற ஓனான தூக்கி எதுக்கு வேட்டிக்குள்ள விட்ட கதையா எங்கேயோ போற சத்திரத்தை கூட்டு வீட்டுக்குள்ள விட்டுட்டு இப்ப நாலு பவுனு காணா போட்டு உட்காந்துருக்கியே, என்னது இருக்கு சொல்லு? ஏக்கா கொஞ்சமாவது அறிவு இருக்கா? நீ யூடியூப்லயே பாத்துட்டு போ, நீ தலைவங்கிறியா தூக்கி வாய்க்குள்ள மூக்குக்குள்ள இல்ல காதுக்குள்ள வேற எதுலயா விட்டுட்டு போய்க்க, அது பிரச்சனை கிடையாது. எதுக்கு இப்படி போய் அரும்பாடுபட்டு உன் புருஷன், உன் அப்பன், உன் ஆத்தா, நீ உன் புள்ளையெல்லாம் உழைச்சதை அப்படி பறி கொடுத்து நிக்கிறியே? இவர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா தெய்வ திருமகள்கள். அது மட்டும் இல்லாம தாய்மார்கள், இப்படி தற்கொலை தாய்மார்கள், கேவலப்பட்ட ஜென்மத்தோட கேவலமா வாழ்ந்துகிட்டு இவர்களுக்கு மத்தியில தான் நம்ம வந்து அரசியல் பேசுறோம். என்ன அரசியல் அப்படின்னா தூய்மையான அரசியல் பேசுறோம். இது சரியா இருக்கும், இது சரியா இருக்கும், இப்படிதான் இருக்கணும். அப்படி ஒழுக்கத்தின் கட்டுப்பாடாக வாழ்ந்த ஒரு ஒரு தமிழ் கூட்டம், எப்படி இருக்க வேண்டிய ஒரு தமிழ் கூட்டம் இப்படி ரசிக பின்னாடி போயிட்டு வெக்கி தலை குனியுது. அதனாலதான் நம்ம சொல்றோம் விஜய ஒரு போதை பொருள், விஜய்ங்கிறதே ஒரு போதை பொருள். தன்னிலை மறந்து ஒவ்வொருத்தனும் அப்படியே நிற போதையில என்ன இலவோ பேசுறானே தெரியாது. நிறைய பார்த்துட்டோம், டிவிக்கே தான் ப்ரோ, டிவிக்கே தான் ப்ரோ அப்படின்னு கேவலத்தின் உச்சமா அறம் சார்ந்து வாழ்ந்த ஒரு தமிழர் கூட்டம், நெறி சார்ந்து வாழ்ந்த ஒரு தமிழர் கூட்டம், ஒழுக்கமாக வாழ்ந்த ஒரு தமிழர் கூட்டம் இப்படி அறமற்று ஒழுக்கமற்று இப்படி கேவலப்பட்டு இப்படி சின்ன பின்னமாகி போக காரணம் யார் அப்படின்னா இந்த ஒத்த ரோசா விஜய் தான். ஏன் அப்படின்னா இப்படி மது மதுவாகவே வாழ்ந்து கொண்டு, ஒரு மதுங்கிறது குடிக்கக்கூடிய பொருளோ இழுத்து விடக்கூடிய பொருளோ மட்டும் அல்ல, ஒரு உயிர் உள்ள ஒரு பொருளாகவே வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த மதுமத போதையா வாழ்ற ஒரு ஆள் யாருன்னா அது விஜய் தான். அது நல்லா தெளிவா இருக்குங்க. அறிவார்ந்த பெற்றோர்களை, உங்களுடைய பிள்ளைகளை, திரும்ப சொல்றேன், உங்களுடைய பிள்ளைகளை தயவு செய்து மடைமாற்றுங்கள். இந்த இடத்துல இருந்து தவிர்த்து கொண்டு வாங்க. உடனே சீமான்ட்ட வந்துட்ட, ஷாமான்ட்ட வந்துட்ட அப்படின்னு உங்களோட மொழியில பேசாதீங்க. தெளிவா பேசுறோம். ஒருவன் இந்த மண்ணை சார்ந்து, மக்களை சார்ந்து, இந்த நிலப்பரப்பை சார்ந்து, தமிழ் மண்ணை சார்ந்து, தமிழ் குடி மக்களை சார்ந்து ஒருவன் இருக்கிறான் என்றால் அது நம் உயிர் அண்ணன் சீமான் மட்டும்தான். அது நம்ம தெளிவா விளங்கிக்கணும். நான் கடுசா கோபத்திலே சில வார்த்தைகளை பயன்படுத்திருக்கலாம், இருந்தாலும் அதன் கோபத்தின் வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறது அந்த காணொலியை பார்த்தா உங்களுக்கு புரியும். அவர்கள் பேசினால் நீங்களும் பேசுவார்களா? ஆம். என்னை ஒரு நடிக்க வரும் பொழுது வாங்கி கொண்டு நிற்க நான் இயேசுவா புத்த புராணா அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப நான் யாரு? அப்ப நான் யாருங்கிறத அந்த இடத்துல நான் செஞ்சாகணும். அதே தான் செய்யறோம். இந்த தமிழ் தேசத்துக்கு ஒரு அழுக்கு எப்படி, அதுவும் வந்து மனித மனித மலம் போல இருக்கக்கூடிய ஒரு அழுக்கு யார் அப்படின்னா நடமாடும் மனித போதையாக இருக்கக்கூடிய இந்த விஜய் தான். அதனால தயவு செய்து மக்களாகி நீங்க புரிஞ்சுக்கணும். விஜய் என்னப்பா செஞ்சாரு, இவன் பைத்தியக்காரனா இருக்கானா, அந்த பைத்தியக்கார கூ புடிச்சு கூ மூட்டைகளை அடிச்சு திருத்துங்கள், வேற வழி இல்லை. அறிவார்ந்த தமிழ் சமூகம் இப்படி அறிவற்று ரசிக குஞ்சின் காலில் போய் விழுகிறது எதுல இருக்குங்கிறது தெரியல. திரும்பவும் தான் வீடியோட எண்டு கார்டுக்கு வரோம். என்ன சொல்ல போறோம் அப்படின்னா, வரக்கூடிய தேர்தல் இது போல தற்கொலை கூட்டமா இல்லாம எப்படி அடுத்த தலைமுறை பெக்கு போல பெத்து போடும் பொழுது இது மாதிரி தற்குறியா இல்லாம நல்ல தலைமுறையா பெக்கணும் அப்படின்னா நீங்க நல்ல முறையில வாழ்ந்திருக்கணும். நீங்க நல்ல முறையில வாழ்ந்தாதான் நல்ல தலைமுறைகள் உருவாகும். அப்ப நீங்க நல்ல முறையில வாழ்வதற்கு அண்ணன் சீமானை ஆளுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அவர் முகமே சின்னமா இருக்கக்கூடிய விவசாய சின்னத்துல நீங்க வாக்கு செலுத்தினா மட்டும்தான் இந்த தமிழ் கூட்டம் திரும்ப வந்து ஒரு அறநெறி கூட்டமா இருக்குமே தவிர இல்லைன்னா இந்த குள்ளநெறி கூட்டமா இருக்குங்கிறத சொல்லி இந்த காணொலியை நிறைவு செய்வோம். நன்றி.